ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேர்தல் ஆணையம் அது அதனுடைய தன்மையிலிருந்து அதனுடைய பணியிலிருந்து விலகிடுச்சு, மாறி வேற ஒரு நிலையில இருக்குது அப்படிங்கிறது ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டு. அதற்கு ஆதாரங்களை எல்லாம் அவர் வந்து முன் வச்சிருந்தாரு. அந்த அடிப்படையில நாடு முழுவதும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா பலரும் முந்தைய காலங்கள்லேயும் பீகார் நடத்தப்பட்ட எஸ்ஐஆர் அதுலேயும் ஏராளமான தவறான உள்ளீடுகளையும் முரண்பாடுகளையும் சுட்டிக்காட்டி தொடர்ச்சியாக பதிவு போட்டுருக்கிறாங்க. இந்த நிலையில ஒரு தோழர், அவங்க ஒரு தோழர் தான், அவரு இதுக்கு எதிராக ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அது இதுவரைக்கும் ஆர்எஸ்எஸ் காரங்க கூட சிந்திக்காத ஒரு கருத்தா இருக்குது. என்ன மாற்று கருத்து முன் வச்சாரு, அது சரியா தப்பா அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோவை முழுமையா பாருங்க, உங்க நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை மறந்துடாம கமெண்ட்ல தெரிவிங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். டூ ஜியை நினைவுபடுத்திக்கிடுங்க. கிட்டத்தட்ட பல மாதங்களா டூ ஜி குறித்த கட்டுரைகளும் செய்திகளும் தொடர்ச்சியா வெளிவந்துகிட்டே இருந்தது. மக்கள் பரபரப்பா அதை பத்தி பேசினாங்க. இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னா ஒற்றை ஒரு ஆள் கூட டூ ஜியை பத்தி தெரியாத ஆளே இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு மிக விரிவா அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. ஆனா அது அவங்க சொந்த அளவுல உண்மை இருந்ததா அப்படின்னா அப்படி எதுவும் கிடையாது. ஒரு ஊகத்துல சொல்லப்பட்ட ஒரு இழப்பீட்டு தொகை அது ஊழலா சித்தரிக்கப்பட்டது. ஆனா இது அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையமே எந்த அளவுக்கு மோசடியான வேலைகளில் ஈடுபட்டிருக்குது அப்படிங்கிறத ஒரு தொகுதியை ஒரு குறி அடையாளமா வச்சு அதுல இருந்து அவங்க சான்றுகளை முன் வச்சு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் சாதாரணமா வேற யாரும் சொல்லல, ஒரு எதிர்கட்சியினுடைய தலைவர் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுவும் என்ன மாதிரியான குற்றச்சாட்டுனா மிக கொந்தளிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு குற்றச்சாட்டு. இந்தியாவில் ஒரு பிரதமர் இருக்கிறாரு, அந்த பிரதமரே தொடர்ச்சியா அவர் பிரதமராக இருந்திருக்க இருக்க முடியாது, அவர் மோசடி செய்துதான் பிரதமராக நீடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற அளவுக்கான குற்றச்சாட்டு. ஆனா அதை ஊடகங்களும் பிற எல்லாரும் பத்தோடு பதினொன்னா கடந்து போனாங்க. இந்த ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன? ஒரு பொய்யான குற்றச்சாட்டு அது வலிந்து பரப்பி அதனுடைய துணையோட ஆட்சியே மாறிச்சு. ஆனா இங்க மிக பூதாகரமான குற்றச்சாட்டு, ஆதாரங்களோட வெளியிடப்பட்ட குற்றச்சாட்டு. அதுவும் மோசடி பண்ணி தான் அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க, அவங்க மோசடி பண்ணலை அப்படின்னா அவங்கள ஆட்சியில் இருந்திருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. டூ ஜிக்கு கிடைச்சதை விட அதிக முக்கியத்துவமும் அதிக தேவையும் கொண்ட ஒரு சிக்கல் இது. ஆனால் யாருமே பெரிய அளவில் இதை கண்டுக்கல. இப்போ அந்த தோழர் ஒருத்தவரும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாடு இப்போ ஒரு முக்கியமான சிக்கல் இருக்குது, அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அதை பேச வேண்டிய நேரத்துல இப்படி ஒரு தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டை வந்து ராகுல் காந்தி கிளப்பி விட்டு அதை அதுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்கிறாங்க. இது நாட்டை மோசமான நிலைக்கு பின்னெடுக்கக்கூடிய ஒரு செயல் அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு. அவர் என்ன பதிவு போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். தேர்தலில் தில்லுமுள்ளு செய்யாத கட்சிகள் ஏதாவது உண்டா? அனைவரும் அமெரிக்காவை எதிர்க்க வேண்டிய நேரத்தில் ஒரு எதிர்க்கட்சியாக பொறுப்புடன் நடந்து கொள்ளாமல், அமெரிக்க எதிர்ப்பில் ஒன்றிணைந்து நிற்காமல், ஐம்பது லட்சம் பேர் வேலை வாய்ப்பை இழக்கும் அபாயத்துக்கு முன்னுரிமை தராமல், இந்திய அரசுக்கு நெருக்கடி கொடுத்து அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஜால்ரா போட்டு ஒரு தேச துரோக செயலுக்கு முன்மாதிரியாக விளங்குகிறார் பப்பு என்ற ராகுல் காந்தி. நமது சிவப்பு கருப்பு சங்கிகள் இந்த தேச துரோகிகளுக்கு ஜால்ரா அடிக்கிறார்கள். ராகுல் காந்தி குடும்பம் செய்யாத தில்லுமுல்லா, இவன் சித்தப்பனும் ஆயாவும் ஆடாத ஆட்டமா? நாட்டுக்கும் ஏகாதிபத்தியத்துக்குமான முரண்பாட்டை நம் தோழர்கள் நன்கு சிறப்பாக கையாளுகிறார்கள். நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை உங்களால் தேச துரோக அமைப்பாக சித்தரிக்கப்படும் இந்திய பெருமுதலாளி அரசும் அவர்களின் கட்சியான பிஜேபியும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். உடனே பூனை வெளில வந்து விட்டது, எலி உள்ளே போய்விட்டது என்று உங்கள் முட்டாள்தனமான பின்னூட்டங்களை விட்டுவிட்டு முறையாக விவாதிக்கும் நேர்மையுள்ளவன் விவாதியுங்கள். இதுதான் அவருடைய அந்த பதிவு. இது சரியா? வாங்க பார்க்கலாம். தேர்தலில் தில்லு முள்ளு செய்யாத கட்சி உண்டா? ஆனா இது ஒரு பசப்பு வாதம். பாஜக ஒரு கட்சி இல்லை அப்படிங்கிறது ஒண்ணு. இப்ப பாஜக செய்திருக்கிறது தில்லு முள்ளு அல்ல அப்படிங்கிறது இன்னொன்று. பெரும்பான்மை பலத்தோட ஆட்சி அதிகாரத்துக்கு பாஜக வந்ததுக்கு பிறகு, குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு கிட்டத்தட்ட அனைத்து துறைகளையும் சீரழிச்சிருக்கு. ஆர் எஸ் எஸ் தொடக்கத்திலிருந்தே அரசு நிர்வாக எந்திரத்துக்குள்ள ஆர் எஸ் எஸ் ஆட்களை வந்து உள்ள அனுப்புற வேலையை தொடக்கத்திலிருந்தே செஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அது மிகப்பெரிய வேகம் எடுத்து எல்லா துறைகளையும் நீக்கமற எல்லாத்துலையும் நிறைச்சாங்க. அப்படி நிறைக்கப்பட்டதனுடைய விளைவு அதை இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீதித்துறை, புலனாய்வுத்துறை தொடங்கி இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வரைக்கும் அத்தனை துறைகளும் அதனுடைய பணிகள்ல இருந்து விலகி மோசடியா செயல்பட்டு இருக்கு. குறிப்பா இன்றைக்கு பிரச்சனையா இருக்கிற இந்த தேர்தல் ஆணையத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் பிஜேபி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா விதமான திருட்டு வேலைகளையும் செஞ்சிருக்குது அப்படிங்கிறது ஆதாரபூர்வமா வெளியே வந்திருக்கு. அப்ப இத தில்லு முள்ளு அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிட முடியுமா? எல்லா கட்சியும் தில்லு முள்ளு செய்யறது தானே அப்படின்னு சொல்ல முடியுமா? எல்லா கட்சியும் செஞ்சதுதான் தில்லு முள்ளு. என்ன செஞ்சது? அதிகபட்சம் ஓட்டு போட்டி தூக்கிட்டு ஓடி இருக்கலாம், ஒரு சில கள்ள ஓட்டுகள் போட்டிருக்கலாம், அதுதானே செஞ்சிருக்கோம். ஆனா அதுவும் இப்ப நடந்திருக்கிறதும் ஒன்னா அப்படின்னா நிச்சயமா இல்லை. இந்த வித்தியாசம் புரியல அப்படின்னா அவங்க சரியான பார்வை கொண்டவங்களே இல்லை. ஒரு கடையில போய் ஒரு அஞ்சு ரூபா பிஸ்கட்டை திருடுறதும் அந்த ஒட்டுமொத்த கடையே திருட்டுத்தனமா பட்டா பதிவு பண்ணி உரிமையாளர்களை வெளியில பத்தி ஏன் கடை அப்படின்னு சொல்லி சொல்றதும் ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? நிர்வாகத்துல இந்த மாதிரியான சிக்கல் அப்படின்னா சமூகத்துல இன்னும் பல ஆண்டுகளுக்கு இந்த தீங்கை நீக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு படுமோசமான செயல்கள் எல்லாம் அந்த பத்து ஆண்டுகள்ல செஞ்சிருக்கு. ஒட்டுமொத்தமா மக்களை மத அடிப்படையில பிரிச்சிருக்கு. அதனுடைய பயங்கரமான விளைவை கடற்கோடி கிராமம் வரைக்கும் நம்ம போய் பார்க்கலாம். இல்ல பத்தாண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல வரல. ஆனா அதுக்கு முன்னாடி நீர் ஊத்த நெருப்பு மாதிரி இருந்த விஷயத்த இன்னைக்கு நிர்வாக ரீதியாகவே கிளறி விட்டு பத்த வச்சு பெரு நெருப்பா எரிய வச்சிருக்கிறாங்க. எல்லா கட்சிகளுமே தான் ஜெயிக்கணும், தான் அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்றவங்க தான், சில பல வேலைகளை செய்யறவங்க தான். ஆனா பாஜக அப்படி இல்லை. ஒட்டுமொத்த மக்களையே பிளவுபடுத்தி, அப்படி பிளவுபடுத்தி வச்சிருந்தா மட்டும்தான் நம்மளால தொடர்ந்து அதிகாரத்துல நீடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையை அரசு முறைக்குள்ளேயும் கொண்டு வந்து திட்டமிட்டு செயல்பட்டு இருக்கு. இப்படியான நிலையில இதுவும் எல்லா கட்சிகளையும் மாதிரி ஒரு கட்சி தான், எல்லா கட்சியும் தில்லுமுல்லு செய்யத்தானே செய்யுது அப்படின்னு பொதுமைப்படுத்துறதுக்கு அது உள்ளதை உள்ளபடி பார்க்க மறுக்கிற மிகப்பெரிய குற்றங்கள்ல ஒண்ணு. சரி, இப்போ இந்தியா அமெரிக்கா அவர்களுக்கு இடையிலான அந்த வரி முரண்பாடுகள் அதை கொஞ்சம் பார்க்கணும். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருக்கிற அந்த முரண்பாடு அப்படிங்கிறது வந்து மக்களின் நலன் சார்ந்து வந்த முரண்பாடு இல்லை, பெரும் முதலாளிகளுக்காக ஏற்படுத்தப்பட்ட முரண்பாடு. அமெரிக்காவும் சரி இந்தியாவும் சரி தங்களை யாரு பிரதிநிதித்துவப்படுத்துறாங்களோ அந்த முதலாளிகளினுடைய நலனுக்காகத்தான் செயல்பட்டு இருக்கிறாங்க. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான முரண்பாடு அப்படிங்கிறது ரஷ்யாவில இருந்து தான் தொடங்குது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் அது ஏற்கனவே ஒரு சில பதிவுகளில் நம்ம விளக்கி சொல்லியிருக்கிறோம். அது அமெரிக்காவுக்கு பதிலாக உக்ரைன் உக்ரைன் வந்து போராடிட்டு இருக்கு. அதுக்கு அமெரிக்கா தொடங்கி ஐரோப்பாவில் உள்ள பல நாடுகள் பொருளாதார உதவியும் இராணுவ உதவியும் உத்தி உதவிகளும் தொழில்நுட்ப உதவிகளும் செஞ்சிட்டு இருக்குது. அதனாலதான் உக்ரைன் வந்து இவ்வளவு நீண்ட காலம் தாக்கு பிடிச்சிட்டு நிற்கிது. அப்ப இதுல ரஷ்யாவுக்கு பல கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அந்த கட்டுப்பாட்டினுடைய ஒரு பகுதி தான் ரஷ்யாவோட யாரும் வர்த்தகம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது. ஆனா இந்த கட்டுப்பாடை பெரும்பாலான நாடுகள் இந்தியா உட்பட பெருசா கண்டுக்கல. ஏன் அப்படின்னா குறைந்த விலையில கச்சா எண்ணெயை வந்து அது கொடுக்குது. அப்படி கொடுக்கறதுனால இந்தியா ரஷ்யாட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்கி அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்குது. இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ரஷ்யாவுடைய கச்சா எண்ணெயை வாங்கி சுத்திகரித்து மீண்டும் அதை அமெரிக்காவுக்கு இந்தியா அனுப்பிட்டு இருக்குது. அந்த வர்த்தகத்தை தடுக்கணும், ரஷ்யா பலனடைய விடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல ரஷ்யாவோட வர்த்தக உறவு கொண்டிருக்கிற பல நாடுகளுக்கு அமெரிக்கா வந்து கட்டுப்பாடுகளை விதிக்குது, வரியை அதிகரிச்சிருக்கு. அந்த வகையில இந்தியாவுக்கும் வரியை அதிகரிக்கும். இப்படி வரியை அதிகரிக்கிறதுனால இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னா ஆமா, பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கதான் செய்யுது. ஆனா இந்த நிகழ்வை இந்திய அரசு வெற்றிகரமா கையாண்டு இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அமெரிக்கா விதிக்கிற அந்த வரியையும் பிற நெருக்குதல்களையும் ரொம்ப சுலபமா கையாண்டு அடுத்த கட்டத்துக்கு தாவி போயிருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த விஷயத்துலதான் தோழர் என்ன சொல்றாரு அப்படின்னா ஐம்பது லட்சம் வேலை இழப்புகள் வந்து ஏற்படும், அவ்வளவு அபாயகரமான பிரச்சனை இது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது அப்படியா? ஐம்பது லட்சம் வேலை இழப்பு ஏற்படுமா? இப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில வர்த்தக உறவு இருக்குது, ஏற்றுமதி இறக்குமதி நடக்குது. இதுல அமெரிக்காவிட்ட இருந்து இந்தியா இறக்குமதி பண்றதை விட அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றது தான் அதிகம். அப்ப அந்த அடிப்படையில அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான வர்த்தக உறவுல அதிக பலன் அடைகிறது இந்தியா தான். இப்போ இந்த வரி அதிகரிக்கிறதுனால இந்த வர்த்தகம் வந்து முந்தைய மாதிரி இல்லாம குறையிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. அந்த வர்த்தகம் குறையுது அப்படிங்கிற அடிப்படையில வேலை இழப்புகள் ஏற்படுமா அப்படின்னா ஏற்படும், அதுல மாற்று கருத்து ஒண்ணு இல்லை. ஆனா துல்லியமா பார்த்தோம்னா ஐம்பது லட்சம் வேலை இழப்புகளா அப்படிங்கிற அளவுக்கு ஒண்ணு இல்லை. அதோட மட்டும் இல்லாம இதை இந்தியா மிக திறமையா கையாண்டுகிட்டு இருக்கு. இப்ப இந்தியா அமெரிக்காவுக்கு எதையெல்லாம் ஏற்றுமதி பண்ணுது அப்படின்னா அலங்கார நகைகள், அது சார்ந்த பொருட்கள், வைரம் மாதிரியான விலை உயர்ந்த கற்கள், மருந்து பொருட்கள், ஆயத்த ஆடை, ஐடி சேவை, பெட்ரோலிய பொருட்கள், கடல் உணவு, இந்த மாதிரி பல பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணுது. இப்போ இந்த பொருட்கள்லாம் இந்த அதிக வரி விதிப்பினால இதே அளவு ஏற்றுமதி நடந்து தொடர்ச்சியாக நடக்குமா அப்படின்னா அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது குறையும். அப்படி குறையிறதுனால இங்க ஏன் வேலை இழப்பு ஏற்படுமா அப்படின்னா ஆமா ஏற்படும். ஆனா அந்த ஏ வேலை இழப்பு ஏற்படுறத தடுக்கிறதுக்கு சில முயற்சிகளை இந்தியா செஞ்சுக்கிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னா, அடுத்த செப்டம்பர் மாசத்துல இருபதாயிரம் கோடி செலவுல ஒரு திட்டத்தை அறிவிக்க இருக்கிறாங்க. எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் மிஷன் அப்படிங்கிறது அதுக்கு பேரு. அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான பொருட்களை ஏற்றுமதி பண்றவங்களுக்கு சில சலுகைகள்லாம் கொடுக்குது. ஜிஎஸ்டி வரியை வந்து குறைக்குது, பல புதிய சலுகைகளை வந்து அறிவிச்சிருக்குது, ஏற்கனவே இருந்த பல கட்டணங்களை வந்து குறைக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரி பல திட்டங்களை உள்ளடக்கி அந்த இபிஎம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் பொருத்தும் அப்படின்னா, ஐரோப்பிய யூனியன், கனடா, பிரேசில், ஆப்பிரிக்கா, மேற்காசிய நாடுகள். இந்த நாடுகளுக்கு இந்த மாதிரியான பொருட்கள்லாம் நீங்க புதுசா ஏற்றுமதி பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான சலுகைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த இபிஎம் அப்படின்னு சொல்லப்படுற எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் மிஷன். அப்ப இது வெற்றிகரமா நடந்தது அப்படின்னா அமெரிக்காவுடைய அதிக வரி விதிப்பினால குறையக்கூடிய ஏற்றுமதி வாய்ப்புகளை இதெல்லாம் ஈடுகட்டும். அப்போ வேலை இழப்பு அப்படின்னா பெரிய அளவுல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே நேரத்துல வேலை இழப்பு அதிகரிக்கும், சுத்தமா ஒரு பாதிப்பு கூட இருக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. பாதிப்புகள் இருக்கும், ஆனா அது கவலைப்படுற அளவுக்கு பெரிய அளவுல இருக்காது அப்படின்னு சொல்ல வரோம். ஏன்னா ஏற்கனவே இங்க பல வேலை இழப்புகள் வந்து ஏற்பட்டுட்டு இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். முதலாளித்துவம் வளர வளர வேலை வாய்ப்புகள் குறையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஒண்ணு இல்லை. அந்த அடிப்படையில் குறைஞ்சுக்கிட்டு இருக்குது. அதோட இதுவும் ஒண்ணு. அப்படித்தான் அது இருக்கணும், அப்படித்தான் அது இருக்குமே தவிர இந்தியாவே எழுந்திருக்க முடியாது, மிகப்பெரிய அபாயம், ஐம்பது லட்சம் வேலை இழப்பு அப்படின்லாம் பெருசா சொல்ல முடியாது. சரி, இன்னும் கொஞ்சம் விரிவாகவே இந்த விஷயத்தை பார்க்கலாம். நம்ம அமெரிக்காவுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் ஏற்றுமதி ஆகுது அப்படின்னு சொல்லி மேலே பார்த்தோம். இப்ப இந்த வேலைகள்ல இந்தியாவில் எத்தனை பேர் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னா சற்றேறக்குறைய மூணு கோடி பேர் இதில் ஈடுபடுறாங்க. இந்த மூணு கோடி பேர்ல டெக்ஸ்டைல் அப்படிங்கிறதுலையும், அதாவது ஆயத்த ஆடைகள் ஏற்றுமதி, அதுவும் ஐடி சேவை துறை, இந்த ரெண்டும் தான் அதிகம். அப்போ இந்த ரெண்டு துறைகள்ல தான் அதிக வேலை வாய்ப்பு வந்து இருக்கு. இந்த ரெண்டு துறையிலையும் அமெரிக்காவுக்காக மட்டும்தான் வேலை நடக்குதா அப்படின்னா அப்படி இல்லை. உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா நாடுகள்லையும் இந்த வேலையை வந்து ஏற்றுமதி ஆகும். இப்படி நம்ம கணக்கு பண்ணோம்னா அமெரிக்காவுக்கு நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் அனுப்புகிறோமோ அந்த பொருட்கள் எல்லாம் இந்தியாவில் எவ்வளோ பேர் வேலை வாய்ப்பில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னா துல்லியமாக இந்த கணக்கு வந்து சொல்ல முடியாது. தோராயமாக மூணு கோடி பேர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மூணு கோடி பேர் உலகம் முழுவதும் இருக்கிற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகிற பொருட்களுடைய பங்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பதினேழு சதவீதம். அப்ப இந்த பதினேழு சதவீதம் அப்படிங்கிற வச்சுக்கிட்டு தோராயமா கணக்கு போட்டு தான் ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்பு அது வந்து இழந்து போகும், இல்லாம போகும் அப்படிங்கிற மாதிரியான பீதி வந்து கிளப்பப்படுது. இல்ல, முதல் விஷயம், அமெரிக்கா அந்த மாதிரி வரியை கூட்டுறதுனால அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான இடையிலான வர்த்தக உறவு முற்றிலுமாக துண்டிச்சு போயிடாது. வேலை நடக்கும், ஆனா கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். பழைய அளவுல இல்லாம அந்த அளவு வந்து குறையும். இப்படித்தான் அதை நம்ம புரிஞ்சுக்கிட முடியும். அப்ப அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னா ஏற்படும், அதுல மாற்று கருத்து ஒண்ணும் இல்லை. ஆனா அதே நேரத்துல இந்தியா அதை திறன்பட சமாளிக்கும். அதுக்காகத்தான் நம்ம முதல்ல பார்த்தது மாதிரி இபிஎம் மாதிரியான திட்டங்களை கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் பல திட்டங்கள் வரக்கூடும். அப்படி வந்தது அப்படின்னா எந்த அளவுக்கு அதனால வேலை இழப்பு ஏற்படுதோ அது பிற விஷயங்கள்னால ஈடுகட்டப்படும். இன்னும் சொல்ல போனா அதை விட அதிகமான வேலை வாய்ப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா பன்னாட்டு அளவுல அமெரிக்காவுடைய மேலாதிக்கம் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சு ரஷ்யா, சீனா, இந்தியா மாதிரியான நாடுகளுடைய பிரிக்ஸ் கூட்டமைப்பு அது வந்து வலுப்பட்டுக்கிட்டு வருது. அப்படி வரும்போது அதோடு இணைஞ்சிருக்கிற இந்தியாவுடைய வேலை வாய்ப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. அதனால ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்பு இழந்துரும் அப்படின்னு சொல்லி டூ ஜியில சைபர் சைபரா போட்டு உருட்டாங்களே, அந்த மாதிரி உருட்டுலாம் இப்ப எடுபடாது. சரி, இந்த விஷயத்துக்காக இந்தியாவில் உள்நாட்டில் நடக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் தூரம் விட்டுட்டு எல்லாரும் ஒன்றிய அரசினுடைய பின்னாடி நிக்கணுமா அப்படின்னா அப்படி ஒரு தேவையும் இல்லை. ஏன் அப்படின்னா இது வெளியுறவு சார்ந்த ஒரு விஷயம். வெளியுறவுல எந்த மாதிரியான தீவிரமான நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதுக்கு ஏற்றாற் போல தொழில் துறையிலையும் உள்கட்டுமானத்திலையும் வர்த்தக துறையிலையும் எந்த அளவுக்கு உறுதியோடு இருந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கறத பொறுத்தது தானே தவிர இந்திய மக்கள், இந்தியாவில் உள்ள கட்சிகள், இந்தியாவில் உள்ள அமைப்புகள் அத்தனையும் ஒன்று சேர்ந்து இப்போது இருக்கிற ஒன்றிய அரசுக்கு துணையா நின்னா மட்டும்தான் இதை செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எந்த அரசும் இதை செய்யும். இது மோடி இல்லை, எந்த ஒரு தாடி இருந்தாலும் இந்த வேலையை வந்து செய்ய முடியும். இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா மோடி இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் மன்மோகன் சிங் செஞ்சு வச்ச அந்த வார்ப்புல தான் மோடி அதை செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது மறக்க மறந்துட முடியாது. பாஜக அன்னைக்கு போற பாதை அப்படிங்கிறது வந்து காங்கிரஸ் போட்டு தந்த பாதை அப்படிங்கிறதையும் மறக்க முடியாது. அப்ப அப்படி இருக்கிற போது எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு மோடிக்கு பின்னாடி நின்னா மட்டும்தான் இதை செய்ய முடியும் அப்படின்னா ஒண்ணும் இல்லை. அப்போ இப்படி இருக்கிற சூழல்ல ஒரு முதன்மையான குற்றச்சாட்டு எதிர்கட்சி தலைவரால் வைக்கப்படுது. இதுவரைக்கும் நடந்த தேர்தலில் முறைகேடு செய்துதான் பாஜக வெற்றி பெற்றிருக்குது, தேர்தல் ஆணையம் நியாயமா நடந்திருந்ததுன்னா மோடி பிரதமராக இருந்திருக்க முடியாது அப்படிங்கிறதுதான் எதிர்கட்சி தலைவர் வைக்கிற குற்றச்சாட்டு. எவ்வளவு பெரிய சிக்கல் வாய்ந்தது இது. வெறுமனே ஒரு அமைப்பை சீர்குலைத்தது அப்படிங்கிற மாதிரி வராது. ஏன் அப்படின்னா இன்றைக்கும் இந்தியாவில பெரும்பான்மையினர் ஜனநாயகம் அப்படின்னா அது ஓட்டு போடுறதுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஓட்டு போடுறதுனால எந்த ஜனநாயகம் வந்துட போறது இல்லை அப்படிங்கிறது புரிதல் உள்ளவங்களுக்கு தெரியும், அது ஒரு பக்கம். ஆனா பெரும்பான்மையான மக்களுக்கு ஜனநாயகத்தினுடைய குறியீடா இருக்கிறது தேர்தல் தான், அதுல ஓட்டு போடுறது தான். அவ்வளவு ஏன் தேர்தல் ஆணையமே அப்படித்தான் விளம்பரப்படுத்துது. நீங்க ஓட்டு போடலை அப்படின்னா உங்களுடைய ஜனநாயக உரிமையை நீங்க இழந்துருவீங்க அப்படின்னு தான் தேர்தல் ஆணையமே விளம்பரப்படுத்துது. அப்படி இருக்கிற இந்திய மக்களால ஜனநாயகம் அப்படின்னு நம்பப்படுகிற தேர்தல் முறையை நடத்துறதுக்கு பொறுப்பேற்று இருக்கிற ஒரு அமைப்பையே ஒட்டுமொத்தமா ஹைஜாக் பண்ணி ஒரு கட்சிக்கு சாதகமான முறையில மாற்றி அமைச்சிருக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு. அதுவும் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு மக்கள் கேட்கிற எந்த கேள்விக்கும் தேர்தல் ஆணையம் பதில் சொன்னதில்லை. வெறுமனே ராகுல் காந்திக்கு டிஜிட்டல் தரவுகள் தரல அப்படிங்கிறதுல மட்டும் இந்த முடிவுகள். கடந்த தேர்தலில் முன்னூத்தி எழுபத்தி மூணு தொகுதிகளில் பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையில வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. அப்படி கண்டுபிடிச்சு கேள்வி எழுப்புன அடுத்த கணமே தன்னுடைய வெப்சைட்ல இருந்து அந்த தரவுகளை எல்லாம் நீக்கிடுச்சு. இன்னைக்கும் பீகார்ல நடத்தப்படுற அந்த நீக்கப்பட்ட வாக்காளர்களுடைய விவரம் அதை தர முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்தது. நீதிமன்றம் உத்தரவிட்டதுக்கு பிறகு தரதுக்கு சம்மதிச்சிருக்குது. அப்பவும் அது டிஜிட்டல் வடிவத்துல இல்லாம மிஷின் ரீட் பண்ண முடியாத நிலையில இருக்கிற ஆவணங்களை வந்து வெளியேற்றிட்டு இருக்குது, இருந்ததை மாத்திக்கிட்டு இருக்குது. அப்போ இவ்வளவு வெளிப்படையா எந்த திரைமறைவும் இல்லாம நாங்க ஒரு கட்சிக்கு தான் சாதகமா நடப்போம், உன்னால முடிஞ்சதை பாத்துக்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஜனநாயகத்தை காக்கக்கூடிய ஒரு அமைப்பு நடந்துகிட்டு இருக்குது. அதை நோக்கி ஆதாரபூர்வமா குற்றச்சாட்டு வச்சிருக்குது. இதை பேசாம வேற எதை பேசணும்? இதுதான் சொல்லுளியோட கருத்து. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம். மிக்க நன்றி.